கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞர் அணி சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் ரத்தம் தானமாக வழங்கி பொதுமக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். கிருஷ்ணகிரி மத்திய மாவட்டம் வேப்பன அள்ளி ஒன்றிய தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞர் அணி சார்பில் தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் விஜய் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு பல்வேறு மக்கள் நல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர் ஆனந்த் அவர்களின் உத்தரவின்படியும் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட அமைப்பாளர் லோகேஷ் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த விழாவின் போது நாரலப்பள்ளி கிராமத்தில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் மாபெரும் இலவச இரத்த தான முகாம் நடைபெற்றது. வேப்பன அள்ளி ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தங்களது இரத்தத்தினை மருத்துவமனைக்கு தானமாக வழங்கினார்கள். அரசு மருத்துவமனைக்கு தானாகவே முன்வந்து ரத்தம் வழங்கி பொதுமக்களிடையே ரத்தம் வழங்குவது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர்களுக்கு அரசு சார்பில் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் இந்த இரத்த தான முகாமில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இளைஞர் அணியை சேர்ந்த ராஜா முத்து, முத்தமிழன், சையத் யாரப், மணிகண்டன், ரீகன், நவாஸ், பாரத், மகேஷ், லோகநாதன், அபி, பார்த்திபன், ஜமீர், ஹரி, பாஸ்கர், பிரகாஷ், விஜய், பழனி, ஆதி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
மேடம், கொஞ்சம் அப்படியே பாருங்க இந்த பக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சூர்யா. நாங்கள் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றிய இளைஞரணி தலைமை. முதலாவதாக இன்று பிறந்த நாள் காணும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுக்கு உலகமெங்கும் வாழக்கூடிய தளபதி ரசிகர்கள் சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் வாழ்த்துக்கள். வாழ்த்த வயதில்லை, வணங்குறோம் அண்ணா. முதலாவதாக நாங்கள் ஏன் இந்த பிளட் டொனேட் கேம்பை நாங்கள் சூஸ் பண்ணோம்னா, எங்கள் தலைமை வந்து எங்களுக்கு அறிவித்திருக்காங்க. எங்கள் கழக தலைவர் வந்து என்னோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுறது, பேனர் வெட்டுறது, பேனர் வைக்கிறது இதெல்லாம் தாண்டி நீங்கள் பிளட் டொனேட் பண்ணுறது, நலத்திட்ட உதவி இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லியிருக்காங்க. அதன்படி தலைவரின் அறிவுறுத்தலின்படியும் பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரின் அறிவுறுத்தலின்படியும் மற்றும் எங்கள் மத்திய மாவட்டத்தின் அமைப்பாளர் லோகேஷ் அண்ணா மற்றும் இணை அமைப்பாளர்கள் பாக்யராஜ் அண்ணா, கோபி அண்ணா, பிரசாந்த் அண்ணா அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் பிளட் டொனேட் பண்ண வந்திருக்கோம். உதிரம் கொடுப்போம் உயிர் காப்போம் என்ற பழமொழியின்படி தான் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனை செய்கிறோம். இதெல்லாம் தாண்டி எங்கள் நார்லப்பள்ளி ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு மெடிக்கல் கேம்பு ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். அதை தாண்டி மக்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் என்னைக்கு கட்சி தொடங்கினாரோ அன்னைக்குலேருந்து எடுத்துட்டு இருக்கிறோம். பஞ்சாயத்து தலைவரோட ஆட்சி முடிஞ்சதுங்க. அதனால வந்து கிளர்க்கு கிட்ட ஒவ்வொரு வீடாக போயிட்டு உங்களுக்கு ஓஏபி வரலையா, உங்க ஏரியா தண்ணி பிரச்சனையா, லைட்டு பிரச்சனையான்னு சொல்லிட்டு எல்லாருமே சரி செஞ்சு வச்சிருக்கிறோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா எங்கள் நார்லப்பள்ளி ஊராட்சியில் ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு மனு கொடுத்துருந்தேன். ஒரு அண்ணா வந்து ஆக்சிடென்ட் இறந்துட்டாரு, சரிங்களா? அதுக்கான நான் ஸ்பீட் பிரேக்கர் போடணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருந்தேன். அதனால நேற்று வந்து போட்டாங்க. அதனால அரசுக்கு நன்றி. இதை வந்து எங்களுக்கு இந்த உணர்ச்சியை தூண்டினது வந்து பார்த்தீங்கன்னா தளபதி தான். ஏன்னா அறிஞர் அண்ணாவை சொன்னதா தளபதியை சொல்லியிருக்காரு. மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் சேர்ந்து வாழ், மக்களுக்காகவே உன்னை அர்ப்பணி. இந்த அறிவுறுத்தலின்படி மக்கள் பணி சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். இது தொடரும். கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். மீண்டும் சொல்றேன், இன்று பிறந்த நாள் காணும் எங்கள் தளபதி அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்க எவ்வளவு வயசானாலும் எங்களுக்கு அண்ணா தான். நாளைக்கு நீங்க சிஎம்ஏ ஆனாலும் எங்க அண்ணா சிஎம் தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த உலகமே அவர் எதிர்த்தாலோ, இந்த உலகத்தை வேணா எதிர்ப்பாங்களே தவிர ஒரு நொடி கூட தளபதி எதிர்க்க மாட்டோம். உண்மையாக இருப்போம், உயிராக இருப்போம். உடல் மண்ணுக்கு, உயிர் தளபதிக்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.